அனைவருக்கும் வணக்கம். Welcome to இயன்ற வரை போராடு யூடியூப் சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? யாருமே இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, நான் பேசுகிறேன். ஏன்னா நீங்கள் எல்லாம் எப்பயாச்சும் வருவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட போகிற போக்கில் ஒரு வழி அப்படியே போகிற வழியில் இருக்கிறதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு போவோம்ல, அந்த மாதிரியாவது வந்து நம்ம சேனலை வந்து அப்படி எட்டி பார்த்துட்டாவது போங்க.
இதெல்லாம் நான் நேத்து பேசுனதை எல்லாம் விட்டடிக்கிறாங்க. சை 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 சை.
நாங்கள் வந்து விட்டடிக்கலை, என் மனசில் இப்போ தோணுனதை வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இந்த பொழப்பு,
ஸோ தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க.
இந்த பொழப்புக்கு
ஜீரோ வாட்சிங்கில் தான் இருக்குது, பரவாயில்ல.
சை.
எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு நைட்டு? எங்கள் வீட்டில் வந்து இட்லி, அது ஒரு சட்னி, சட்னி புதினா சட்னின்னு நினைக்கிறேன், அது என்னன்னு தெரியல.
சாப்பிட்டது இட்லி தானே, உனக்கு ஞாபகம் இருக்கையா? அது மாட்டு தானே இருக்கீங்களா?
ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. பார்ப்போம் எவ்வளோ நேரம் கழிச்சு நம்மளை வந்து மக்கள் வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பொறுத்திருந்து பொறுத்திருந்து. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் வந்து சூப்பராக இருக்கிறேன் இருக்கிறேன் ஏதோ இருக்கேன், நல்லா தான் இருக்கேன். நான் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஒரு லைக் வந்திருக்குது. லைக் கொடுத்ததுக்கு மிகுந்த மகிழ்ச்சிகள். எப்படி இருக்கீங்க? வாங்க, யாரு எங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? பார்வையற்றவராக கூட இருக்க வாய்ப்பு இருக்கு.
என்னது? நான் எங்க பார்வையற்றவன்?
நீயா பார்த்து
உன் சேனலுக்கு வர்றான்னா பார்வையற்றவன் ஏன் அவனை எல்லாரும் கேவலப்படுத்துற?
பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்னடா
இயன்ற வரை போராடி யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
பாட்டை பண்ணுங்க.
தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க. ஏன்னா நம்ம வீடியோஸ் வந்து ஒழுங்காக போடுறதில்ல, அதனால என்னடா இது இந்த சேனல் வெட்டியாக தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு இதில் நீங்கள் இருக்கீங்களா என்னன்னு தெரியல.
ஆ பெரிய ஸ்பீக்கர் எங்கயா?
நம்மளால தொடர்ந்து பெட்டில் தான் இருந்து தொடர்ந்து இன்னும் வீடியோ கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கோம்.
பின்னாடி இருக்கும் கால் மாட்டுல.
தம்பி வந்து எப்போ என்ன பண்ணுறான்னு நமக்கே தெரிய மாட்டேங்குது. காலையில் கொஞ்சம் நேரம் தான் தூங்குறாங்க, ஒரு அரை மணி நேரம் தூங்குறான். அதுக்குள்ளே நம்ம எதுவும் பண்ண முடியல. இன்றைக்கி கூட ஒரு விடுகதை ரெக்கார்ட் பண்ணி வச்சு அதை எடிட் பண்ணி போடணும் அப்படின்னு பார்த்தா முடியலை.
சில இன்ஷாட்னு ஒரு ஆப் இருக்குது. அது வந்து பார்வையற்றவர்களுக்கு அக்சசபிளாக இருக்கா அப்படிங்கிறதையும் பரிசோதனை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி உட்காந்து அதை நோண்டி பார்த்தேன். அது வந்து டெக்ஸ்ட் எல்லாம் ஆட் பண்ணுறதுக்கு இருக்குது, அப்ளை அப்படின்னு வருது. அது என்ன ஷேர் கொடுக்குறது அதெல்லாம் கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது. பார்ப்போம். ரகுநாத் யோகி, ஐயோ thank you, hi. தமிழில் பேசுங்க. ரகுநாத் ஜெயராஜா வணக்கம். பார்த்துருக்கேன். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க. நம்மளால வீடியோஸ் வந்து பெருசாக போட முடியல. கண்டிப்பாக நம்ம வந்து ஃப்யூச்சரில் போடுவோம். இன்னும் ஒரு நான் வந்து என்னோடய ஃபோன் ப்ராப்ளமில் இருக்குது அப்படின்னு சொன்னேன்.
ஏய், அதுல ரெண்டு மூணு பேர் காட்டுனாங்க.
ஆனால் அதுவும் சரியாகி வந்தாச்சு. இப்போ வீடியோ போடுறதுக்கு தான் முடியலை.
ராகு ரமேஷ் நிஷாத் சூப்பர் அப்படின்னு.
வணக்கம் பார்வையிட்டவர். என்ன சூப்பர் சொல்கிறீங்கன்னு தெரியல.
Hello Joy.
பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு கொண்டு கொண்டு வந்து சேரும். நாங்கள் வந்து நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். அதை போய் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாட்டி டிஸ்லைக் பண்ணிவிட்டு அதில் என்ன தவறு இருக்குது அப்படிங்கிறத வந்து சுட்டி காட்டினீங்கன்னா நாங்கள் மேலும் மேலும் எங்களை வந்து மெருகேற்றிக்கொள்ள வந்து வசதியாக இருக்கும். கமெண்ட் வந்திருக்கான்னு பார்ப்போம். வெளுத்து வெளுத்து கேமராவெல்லாம் ஆன் பண்ண முடியாது. ஆன் பண்ணோன்னா உங்களை தான் காமிப்பேன், பரவாயில்லையா? வேண்டாம் வேண்டாம், என் மூஞ்சியெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் ஏற்கனவே டெய்லியும் பார்க்குற முகரை தான். வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு மெசேஜ் பண்ணுறாங்க. பரவாயில்ல, ஆதரவு கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆப்பத்தை
எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு நைட் வந்து எங்கள் வீட்டில் வந்து இட்லி,
ஆப்பத்தை என்ன சட்னின்னு தெரியல.
புதினா சட்னி. நான் முன்னாடிலாம் எனக்கு புதினா சட்னி அப்படின்னு சொல்ல வராது, புனிதா சட்னி புனிதா சட்னி அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி நீங்கள் எதையாவது வித்தியாசமாக சொல்லியிருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். நீங்கள் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறதையும் பகிர்ந்துக்கோங்க. இன்னைக்கு நாள் வந்து உங்கள் எல்லாருக்கும் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லுங்கள். இன்னைக்கு வந்து என்னோட சிஸ்டர் வந்திருந்தாங்க. கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டி இருந்துச்சு, அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
உன் சிஸ்டம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கியா?
ஆ இருக்கும் இருக்கும். ஆ இன்னைக்கு வந்து ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பார்ப்போமா என்னென்ன?
ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு
பத்தாயிரம் ரூபாலாம் இல்லை, சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நமக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கணக்கு ரெண்டாயிரத்தி நூறு ரூபா இருந்துச்சு.
ரெண்டாயிரத்தி நூறுரூவாலாம் இல்லை, அது இங்கே தனியாக வாய்ப்பே இல்லை. ரெண்டாயிரத்தி நூறுரூவா எப்படி வரும்? நம்ம வந்து ஸ்நாக்ஸ் வாங்கினோன்னா ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு மேலேயே வச்சுக்குவோம்.
யாருக்கு யாருக்கு ஸ்நாக்ஸ் வாங்க? இவங்களுக்கா உங்களுக்கா?
தம்பிக்காக வாங்கினோம்.
உன் தம்பிக்காக கூட வாங்குவியா? தம்பிலாம்
சாப்பிடுவான். எந்த கேமரால?
சவுண்டு அப்புறம் ராஜ வந்துருச்சு. எந்த கேமரால இருக்குன்னே தெரியாம எல்லாத்தையும் காட்டுறாங்களாம். என்ன உன் மூஞ்சி தெரியுது? படை படை சவுண்ட குறைச்சிக்க அம்மா பாவம்
இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக இதெல்லாம் ஸ்நாக்ஸ் இருக்கிற ஒரு பேகு தான்.
சொல்றா.
எங்கள் ஊர் ஜனப்பிரியா சூப்பர் மார்க்கெட் அப்படின்ட்டு ஒரு பேர் தான் சூப்பர் மார்க்கெட்.
ஜனப்பிரியா சூப்பர்ல
அங்கே வாங்க வரவங்கெல்லாம்
ஏ உன் ஃப்ரெண்டை உனக்கு பிடிக்கலாட்டி இது அது இப்படி பிடிக்க மாட்டேங்கிறா.
இருங்க, அங்கே வந்து வாங்குறவங்க எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் தான். ஆனால் ஏன் இந்த மாதிரி ஒரு கவர் தராங்க அப்படிங்கிறது தெரியல. கொஞ்சம் சங்கட்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் நல்ல ஒரு கவர் கூட தரலாம். அப்படி இல்லாட்டி கட்டப்பை கூட தரலாம். கட்டப்பை தந்துட்டு அவங்க அமௌண்ட் வாங்கிக்கிறதுனா கூட வாங்கலாம். ஆ முறுக்கு கரெக்டாக தான் அவங்க கரெக்டாக வாங்கிட்டு வரல. இது நம்ம முறுக்கு இல்லை, இது நம்ம வா வாங்கிட்டு வர சேர்ந்தோம். இது ஒரு முறுக்கு, அப்புறம் இது ஒரு முறுக்கு. இந்த மாதிரி நிறையா ஸ்நாக்ஸ்லாம் வாங்கியிருக்கோம். தம்பி வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் சாப்பிடுவாரு. அப்புறம் இந்த பிஸ்கெட் ஒன்று. இதெல்லாம் பெருசாக நம்ம விரும்புறதில்ல. அந்த பொரி உருண்டை, இந்த மாதிரி சில பல பொருட்கள்லாம் நம்ம வாங்கியிருக்கோம் நம்ம தம்பிக்காக தான். அப்புறம் வந்து இது வந்து இது தேன் மிட்டாய். கரெக்டாக டிஸ்பிளே ஆகுதா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இந்த மாதிரி சில பல பொருட்கள்லாம் நம்ம வாங்கியிருக்கோம்.
பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி போடுங்க. பாருங்க, இதெல்லாம் தான் நம்ம வாங்கின ஸ்நாக்ஸு. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ஒன்று காமிச்சிருக்கேன், டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். எல்லாரையும் மாதிரி அழகாக அடுக்கி காமிக்கிற அளவுக்குலாம் எனக்கு பிராணம் இல்லை. இது வந்து அச்சு முறுக்கு, இது ஒரு வகையான முறுக்கு. சேவ், காராச்சேவுலாம் வாங்க சொன்னேன், அதெல்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரியல. இது வந்து தேன் மிட்டாய். தேன் மிட்டாய் தம்பி சாப்பிடுவார், நானும் சாப்பிடுவேன். ஸோ வாங்கியாச்சு. வேற என்ன காமிக்கலை? இது இது வந்து எள்ளு மிட்டாய். எள்ளு மிட்டாயும்.
சுந்தரி சகோதரர் செந்தில்குமார் கே எஸ் கமாண்ட் போட்டிருக்காரு. தேன் மிட்டாய் ரொம்ப ரொம்ப பிடிக்குமா?
ஆ வணக் அப்படியா? வாங்க வாங்க சாப்பிடுவோம், வாங்க தரோம், கண்டிப்பா வாங்க, உங்களுக்கும் தரேன். ம் இதெல்லாம் இன்னைக்கு நம்ம வாங்கின ஸ்நாக்ஸு. கரெக்டாக டிஸ்பிளே ஆகுதான்லாம் தெரியல, நம்ம ஏதோ நமக்கு தெரிஞ்ச அளவில் காமிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து இயன்ற வரை போராடு யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து என்னோட தங்கச்சி வந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு வகை, இது ஒரு வகையான இதுவும் ஒரு முறுக்கு. இந்த டைப் முறுக்கையும் நம்ம டிஸ்பிளே பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன்.
தங்கச்சிக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுத்தியா?
ஸோ இன்னைக்கு என் தங்கச்சி வரும்போது இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. ஏன்னா தம்பி சாப்பிடுவான், நான் வாங்கிட்டு வர சொன்னேன். ஜனப்பிரியா சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் இதில் நான் தான் ஜிபே பண்ணேன். சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்ட வந்துச்சு. ஏன்னா அது சூப்பர் மார்க்கெட்டாக ரேட்லாம் கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். ஸோ
ஏன் நீங்க அப்படிதான் வாங்கி சாப்பிடுவீங்களா?
என்னது
சூப்பர் மார்க்கெட்ல தான் வாங்கிடுவீங்களா நீங்க?
இல்லை, சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்குவோம் அப்படின்லாம் இல்லை. நம்ம வந்து போனோம்னா எல்லாத்தையும் ஒரே இடத்துல வந்து எடுத்துட்டு வந்துடலாம். ஒரு சில கடைகள்ல வந்து எல்லாமே ஒரே இடங்கள்ல வந்து கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல.
என்னது தே தேன் மிட்டாய், கடல மிட்டாய் எல்லாம் ஒரே இடத்துல கிடைக்காது.
தேன் மிட்டாய், கடலை மிட்டாய்லாம் ஒரு இடத்துல கிடைக்கும், நான் இல்லைன்னு சொல்லல.
ஆ.
சில பல பொருட்கள் வந்து
அப்புறம் என்ன சில பல பொருட்கள் இங்க கிடைக்காத, ஒரே இடத்துல கிடைக்காத பொருட்கள் என்ன?
ஒரே இடத்துல உங்க அன்னைக்கு போனாங்க ஒரு பேக்கரி, அந்த பேக்கரியில அஞ்சரை பெட்டி முறுக்கு இருக்காது. அப்புறம் அங்க போனா எதுவுமே இல்லை. கப் கேக் வாங்கிட்டு வர சொன்னேன், தம்பி சாப்பிடுவான். இங்க பாருங்க, இதுதான் ஜனப்பிரியாவோட கவர். இப்படி பார்த்தா தெரியுதா?
ஜனப்பிரியாவோட கவர் எப்படி போடுற?
ஜன ஆஹ் ஜனப்பிரியா சூப்பர் மார்க்கெட்ல நாங்க வாங்கின கவரு. ஆஹ் இப்படி
நாங்கன்னா உன் தங்கச்சி மட்டும் தான் வந்துச்சுன்ற.
அவதான் வாங்கிட்டு, எப்பா அவதான் வாங்கிட்டு வந்தா.
வர்றேன் ஒருத்தன், எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
ஆஹ் பாத்தீங்கன்னா தெரியும். அப்ப தம்பி வர்றான், நம்ம எடுத்துருவோம். ஆஹ் முன்னாடி வாங்கிட்டு வந்ததுலயே சில பல ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. அதுலயும் பிஸ்கெட்ஸு, ரஸ்க்லாம் இருக்குது. அதனால நான் இப்போ வாங்கலை. அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நம்ம இப்போ ஹேங்கரில் தான் ஹேங் பண்ண போகிறோம். ஹேங் பண்ணி வச்சிட்டோன்னா நல்லாயிருக்கும்.
என்னப்பா
எங்க அவரோட கமெண்ட் எனக்கு வரலையா செந்தில்குமார்?
ஃபோர் பேர் பாக்குறாங்க, ஆறு லைக்ஸ் வந்திருக்கு.
மோர் கமெண்ட்ஸ் பிலோன்னு தான் எனக்கு காமிக்குது. இன்னும் ஒரு கமெண்ட்டும் வரல. சாரி, நான் யாரோட கமெண்ட்டையாவது
நீங்க ஆள் சேட்ல வைக்கணும்.
ஆல் ஆல் சேட்லாம் செட் பண்ணி வச்சுட்டேன்.
சார் ஆறு லைக் வந்திருக்கியா உனக்கு? பரவாயில்லையா, பெரிய ஆள் நீங்க.
ஸோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் தொடர்ந்து உங்களோட ஆதரவு தாங்க. இன்னைக்கு இதுதான் நடந்தது. காலையில் வந்து எந்திரிச்சு, காலைல இன்னைக்கு சீக்கிரமே அஞ்சரைக்கெல்லாம் எந்திரிச்சிட்டோம். ஏன்னா டீ குடுக்கறதுக்காக கதவை தட்டி எழுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தூக்கமும் வரல. தம்பியும் எந்திரிச்சிட்டான். அவன் எந்திரிச்சு இன்னைக்கு ரொம்ப நல்லா ஆட்டம் போட்டுட்டு ஒரு ஒம்பது மணிக்கு தூங்கி ஒம்போதரைக்கு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டான். ஒம்போதரை மணிக்கு எந்திரிச்சு என்னடா தூக்கம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நான் போயிட்டு அந்த கேப்ல ட்ரெஸ் எல்லாம் காய போட்டுட்டு, என்னென்ன வேணும் ட்ரெஸ்ஸு மிஷினில் போட்டிருந்தேன். அதெல்லாம் துவைச்சி முடிச்சதெல்லாம் மொட்டை மாடியில் போய் காய போட்டு வந்தாச்சு. வந்து கொஞ்ச நேரத்தில் அவன் எந்திரிச்சிட்டான். என்னோட கணவர் பள்ளிக்கெல்லாம் போயிட்டாரு. அவன் தூங்கிட்டு இருந்து தூங்கி எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு ஆட்டம் போட்டான் பார்க்கணும். ஒரே ஆட்டம் வெளியில. சின்ன பந்து பெரிய பந்து வேணும், சின்ன பந்து வேணும், அப்புறம் சின்ன ஆயா கூட விளையாடணும், பெரிய ஆயா கூட விளையாடணும் அப்படின்ட்டு எல்லா ஆயா கூடயும் விளையாடி முடிச்சுட்டு வந்து மத்தியானம் தூங்கத்துக்கு எத்தனை மணி? மூணு மணி ஆயிடுச்சு. மூணு மூணே முக்கால போல தூங்கி அஞ்சு மணி ஆறு மணியை போல எந்திரிச்சான். அஞ்சே முக்கால் இருக்கும். அஞ்சே முக்காலுக்கு எந்திரிச்சு அவ்வளோதான். இப்போ நமக்கு வந்து அவ்வளோதான், நமக்கு உறக்கம் கிடையாது. அவன் எப்போ உறங்குறானோ அப்போதான் நம்ம தூங்க முடியும். அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. ஸோ தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க. நீங்கள் எல்லாரும் கொடுக்குற சப்போர்ட் தான் இன்னும் நல்ல நல்ல வீடியோஸ் போடணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை தரும். ஸோ அதனால தான் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் மெசேஜஸ்ல தான் இருக்குதுயா.
இப்ப என்ன பார்த்தீங்க? இப்ப கமெண்ட் படிக்கணும்னு யார் அழுவா?
ஏய் இப்படிலாம் பேசாத சக்தி.
அஹ் அழுகாத.
சாரி.
உன் கமெண்ட் படிச்சுதான் வீட்டுக்காரர் தான் இதை வச்சிருக்கேன் மீடியேட்டரா, ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி ஒரு ஹஸ்பண்ட நீ அசிஸ்டண்டா நடத்துற. அஹ் ஏதாவது சேட் எல்லாம் படிச்சு சொல்றல்ல, வேற என்ன வேணும் உனக்கு சொல்லு.
எனக்கு என்னன்னு தெரியல. அப்படியே கேமராவை ஆன் பண்ணுங்க அப்படின்னு அவர் சொல்ற வரைக்கும் தான் இருக்கு. அதுக்கப்புறம் அவருக்கு எதுவும் வரல. சரி, வந்தா நம்ம படிப்போம்.
ஸோ தொடர்ந்து உங்களோட ஆதரவு தாங்க. இன்னைக்கு மத்தியானம் வந்து எங்கள் வீட்டில் வந்து என்ன சாப்பாடு, அது புளி சோறோ லெமன் சோறு, இது ஒரு சோறு, ஆ லெமன் சோறு, புளி சோறு, லெமன் சோறா புளி சோறா புளி சோறா லெமன் சோறா லெமன் சோறா, அது என்ன சோறியா? சரி லெமன் சாதம்னு வச்சுக்குவோம். லெமன் சாதம். அப்புறம் இது அதுக்கும் ஒரு சட்னி தான், துவையல் அரைச்சிருந்தாங்க. துவையல் அரைச்சி வச்சிருந்தாங்க. அதையும் நம்ம
ஆ இங்க வா அவியன். மேலே ஏறுபடியா பாட்டு போடுவான். மூட்டம்லாம் கிடையாது.
இந்தாங்க இதை ஊற்றி கொடுங்க.
குடு குடு. இங்க எப்படியா பழம் நான் ஊத்தி தரேன்.
ஸோ பார்த்துருக்க எல்லாரும் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. இன்னைக்கு நாள் வந்து அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. வேற என்ன சொல்கிறது, சொல்கிற மாதிரி எதுவும் பெருசாகவும் புதுமையாகவும் நமக்கு நடக்கலை. அந்த மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா சொல்லலாம். இதில் சாவி வச்சுருந்தேன், சாவி எங்கன்னு தெரியல, தேடி பார்ப்போம். இருந்ததுன்னா பீரோ எடுத்து லாக் பண்ணிட்டு, ஏன்னா நம்ம தம்பி தொடர்ந்து தொடர்ந்து டம்மு டம்மு டொம்மு டொம்முன்னு அடிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்புறம் நம்ம பூட்டலைன்னு சண்டைக்கு வருவாங்க.
சவுண்டு பண்ணுங்கய்யா, டப்பு டப்புன்னு அடிக்கட்டேன். ஆ அது சொல்லு. உன்கிட்ட மீடியா இருக்குன்னு நீ இஷ்டத்துக்கு பிம்பத்தை கட்டமைக்காத.
அதனால நான் ஒன்றும் பிம்பத்தை கட்டமைக்கல, சரியா?
ஆ, நான் பாத்துக்கிறேன். எங்கள்கிட்டயும் இருக்கு சீப்பு. நாங்களும் சீப்பு.
உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஸோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
டேய், அடிக்காதா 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 அடிக்காதா.
லைவ்.